அடுத்து வந்து bookexercise எடுத்துக்கோங்கப்பா. Book exercise page number 19. Page number 19 எடுத்தீங்களா எல்லாரும்? பேஜ் நம்பர் 19. 19ல் வந்து என்ன அப்படின்னா முதல்ல வினாக்களுக்கு விடையளிக்க கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் வந்து 4 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தேர்டு கொஸ்டின் வந்து மிஸ் நோட்டில் எழுதியிருக்கேன். மீதி 3 கொஸ்டின் உனக்கு இதில் எனது மிஸ்ஸு புக்கில் எழுதியிருக்கேன். இதை வந்து நீ அப்படியே என்ன செய்யணும்னா faircopy நோட்டில் எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து டிவேர்ட்ஸு சொல்வதை எழுதுக. சரியா? முதல்ல வந்து சொல்வதை எழுதுக, சொல்வதை எழுதுக. இப்போ வந்து பாடம் 3ன்னு போடணும். யானைக்கும் பானைக்கும் சரி அப்படின்னு தலைப்பு போட்டுக்கோங்க. சொல்வதை எழுதுக. என்னது எப்படி எழுதணும்? சொல்வதை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வணிகர், செகண்ட் ஒன் ஊர்வலம், தேர்ட் ஒன் உழவர், ஃபோர்த் ஒன் மரியாதை, ஃபிஃப்த் ஒன் வழக்கு, சிக்ஸ்த் ஒன் திருமண விழா. சரியா? சிக்ஸ்த் ஒன் திருமண விழா. அடுத்து வந்து இதில் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்னது? உழவர் யானையை எதற்காக இரவல் கேட்டார்? உழவர் யானையை தம் மகன் கல்யாணத்திற்கு இரவல் கேட்டார். சரியா? செகண்ட் ஒன், ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? ஊர்வலத்திற்கு சென்ற யானை இறந்து விட்டது. சரியா? அடுத்து தேர்ட் ஒன், மரியாதை ராமன் உழவரை தனியே அழைத்து என்ன கூறினார்? இது வந்து நோட்டில் மிஸ் எழுதியிருக்கேன், கவனிச்சுக்கோங்க. என்ன கூறினார்? உங்கள் வீட்டு கதவிற்கு பின் பழைய பானைகளை. இப்போ வந்து மரியாதை ராமன் வந்து அந்த யார உழவரை தனியே அழைச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள் வீட்டு கதவிற்கு பின் பழைய பானைகளை அடுக்கி வைத்து கதவை தாழ்பால் போடாமல் வைத்திருங்கள், பின்னர் நடப்பதை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று கூறினார். சரியா? தேர்டு கொஸ்டின். அடுத்து வந்து ஃபோர்த்து கொஸ்டின், யானைக்கும் பானைக்கும் சரி என்ற கதை உணர்த்தும் நீதி என்ன? ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. அடுத்து வந்து இதில் வந்து என்னன்னா கீழே அந்த பூக்களில் கொடுத்துருக்கக்கூடிய சொற்களை எழுத்துக்களை வைத்து இங்கே வந்து கோடிட்ட இடங்களை என்ன செய்யணும்? நிரப்பணும். வணிகர் டேஸ் நாட்டை சேர்ந்தவர். மிஸ் சொல்லி கொடுத்த எந்த நாடு? அரபு நாடு. உழவர் வணிகர் இருவரின் வழக்கை எதிர்கொண்டவர் யாரு? மரியாதை ராமன். திருமண ஊர்வலத்தில் டேஸ் இறந்து விட்டது. என்ன இறந்து விட்டது? யானை. ஃபோர்த் ஒன், பழைய டேஸ் கீழே விழுந்து நொறுங்கின. எனது? பானை. பழைய பானை கீழே விழுந்து நொறுங்கின. சரியா? அடுத்து பேஜ் நம்பர் 20 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 20. பேஜ் நம்பர் 20ல் வந்து என்ன அப்படின்னா சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடர் அமைத்து எழுதுக. அந்த பானையில் கொடுத்துருக்கத வரிசையாக நீ என்ன செய்யணும்? எழுதணும். ஃபர்ஸ்ட் பானையில் இருக்கக்கூடியது என்னன்னா யானை தற்செயலாக ஊர்வலத்தில் இறந்து விட்டது. செகண்ட் பானையில் இருக்கக்கூடியது பானைகள் கீழே விழுந்து உடைந்தன.
தேர்ட் ஒன் இந்த என்னது? மரியாதை ராமன் விசித்திரமான வழக்கை எதிர்கொண்டார். ஃபோர்த் ஒன் வந்து என்னது? பானைகள் கதவின் பின்னால் அடுக்கி வைக்கப்பட்டன. சரியா? அடுத்து வந்து இடமிருந்து வலம் கொஸ்டின் என்னது? பழமை என்பது இதன் பொருள் எனது? தொன்மை. அடுத்து செகண்ட் ஒன், வீட்டின் முகப்பில் உள்ளது என்னது? வீட்டின் முகப்பில் என்ன இருக்கு? இந்த வாசல். சரியா? தும்பிக்கை உள்ள விலங்கு என்னது? யானை. அடுத்து மேலிருந்து கீழ், உடலின் ஓர் உறுப்பு என்னது? உடலின் ஓர் உறுப்பு வந்து என்னது? உடலின் ஓர் உறுப்பு வாய். சரியா? வாய் இந்த இருக்கு செகண்ட் ஒன். ஃபோர்த் ஒன், வேளாண் தொழில் செய்பவர் யாரு? விவசாயி. வேளாண் தொழில் செய்பவர் விவசாயி. இப்போ வந்து என்ன செய்யணும்னா புக்கில் எழுதக்கூடிய எக்ஸசைஸ் எழுதணும். faircopy நோட்டில் எழுதக்கூடிய faircopy நோட்டில் என்ன செய்யணும்? எழுதணும். அடுத்து வந்து சங்க Tamil இலக்கண பயிற்சி நூல் புக் எடுத்துக்கோங்க. Page number 16. Page number 16. முதல்ல வந்து என்னது? வல்லின உயிர்மை எழுத்துக்கள் எழுதணும். அடுத்து மெல்லின உயிர்மை எழுத்துக்கள் எழுதணும். அடுத்து இடையின உயிர்மை எழுத்துக்களை மிஸ் இந்த எழுதியிருக்கேன். இதை பார்த்து என்ன செய்கிறீங்க? வரிசையாக இதில் எழுதுறீங்க. சரியா? இ ப்ளஸ் ஆ எனது யா. சரியா? இரு ப்ளஸ் ஆ ரா, இல்லு ப்ளஸ் ஆ லா. சரியா? அடுத்து இவ்வு ப்ளஸ் ஆ வா, இள்ளு ப்ளஸ் ஆ லா, இள்ளு ப்ளஸ் ஆ எனது லா. சரியா? இதில் வந்து இதே மாதிரி என்ன செய்கிறீங்க? இதில் வரிசையாக இதை வந்து ஃபில்லப் பண்ணுறீங்க. சரியா? பேஜ் நம்பர் சங்க Tamil இலக்கண பயிற்சி நூல் புக்கில் பேஜ் நம்பர் 16 வந்து என்ன செய்கிறீங்க? ஃபில்லப் பண்ணுறீங்க. ஓகேவா? Thank you students.